இப்ப அங்க என்ன நடக்குது ஹஜ்ஜுக்கு வருகின்ற பயணிகளுக்காக பயங்கரமான மிகப்பெரிய ஏற்பாடு ஏன் மஸ்துடைய மாண்பை அறிகின்ற சமூகம் மஸ்துடைய கண்ணியத்தை அறிகின்ற சமூகம் நிர்வாகம் என்று சொன்னால் பொறுப்பெண்ண ஏண்ட கடைக்கு நான் ஒருத்தன் வேலை கெடுக்க போறேன் குவாலிபிகேஷன் பார்ப்பேன் குவாலிபிகேஷன் பார்க்க மாடிப்பேனா கண்ணை மூடிக்கணும் வந்து தூக்கி போடுவேனா போட்ட முதலாவ லூசுனா நான் தான் இருப்பேன் என்ன பார்ப்பேன் ஓலவர் செஞ்சுக்கிறியா ஏ லெவல் செஞ்சுக்கிறியா உன்னோட வேற என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது இங்கிலீஷ் சொல்லிக்கலாம் ஏழுமா உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது கம்ப்யூட்டர் ஆப்ரேட் சைட் எப்படி இருக்குது அவரோட ஓட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குது உனக்கு இன்டர்நெட் பற்றிய நாலேஜ் எப்படி இருக்குது உனக்கு வேறு வேறு திறமைகள் எப்படி இருக்குது இவ்வளோத்தையும் பார்த்து ஆயிரத்தி எட்டு சட்டக்கோவையை போட்டு தான் என்ன வேலை கெடுப்போம் அல்லாவுடைய மஸ்திற்கு கண்டவன் நின்றவன் போனவன் வந்தவன் என்ன வம்பன் கம்பன் எல்லாம் வர முடியாது அல்லாவுடைய மஸ்திர சொன்னால் ஏற்கனவே எவ்வளோ மாண்பை சொன்னோம் அல்லாவுடைய மச்சடி எவ்வளவு சிறப்பு கிடைச்சன்னோம் இந்த பெரிய சிறப்புள்ளோரிடத்தை நிர்வகிக்கிறண்டாள் அவனுக்குண்டு சில கோலிஃபிகேஷனுக்கு இதல்லாடில்லம் இறை இல்லங்களும் இன்றைய நிலைகளும் தான் தலைப்பு அல்லாட வீடு என்றால் ஏண்ட வீட்டில முன்னுக்கு இருந்து குஷினி வரைக்கும் பாத்ரூம் வரைக்கும் நிர்வகிக்கிற மாதிரி பொறுப்பல்ல அது மகத்தான பொறுப்பு இன்னமாயா ஒரு மசாஜ் இது அல்லாஹ் மண்ணாமணமில்லாஹி வல்லியம் வில்லாஹி வாக்கமஸ் அல்லா வா தசக்கா வளமியக் சை இல்லைல்லாம் அல்லா சொல்கிறாங்க நீ அல்லாட மஸ்தி நிர்வாகிக்கப் போகிறியா இன்னைக்கு நிறைய பேருக்கு சரியான சந்தோஷம் என்ன தெரியுமா ஷே நான் தான் பள்ளியில் ரெஸ்ட்டி பள்ளியில் மட்டுமில்லை நான் ஸ்கூல் ஓல்டு பாய்ஸ் எஸ் எஸ் அதுலேயும் நான் ப்ரெசிடெண்ட் ஆகியிருக்கிறேன் அது மட்டும் இல்லை எங்கள்கிட்ட ஊரில் இருக்கிற எல்லாமே இப்போலையுமே நான் தலைவர் நான் தலைவர் நான் செக்ரெட்டி என்ன அவுட் ஒன்று செய்ய மாட்டானுங்க லஹ் லவ்லா கோத்தி இல்லை நீ சுமந்திருக்க லேசி இல்லை என்னஹா அவண்ணா வைனா பில்லாஹிரத்து ஹசனத்தை ஒன்தாமா அராமானம் மறுமையில் கை சேதம் கவலை உன் வாழ்ந்தவர்கள் மிக சிரமப்பட்டெடுத்த பொறுப்புத் தொடர்களை யாரொருவர் வேணுமென்று கேட்டு அடுத்து பிழை விடுகின்றானோ அல்லாஹ் தண்டிப்பான் பாணாம் பாணம் பாணம் என்ன உட்விடுங்கன்னு ஓடுகின்ற நிலையில் வேறு யாரும் இல்லை புடுங்கென்று வற்றுத்தி கொடுத்தால் நடக்கின்ற குறைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான் அது பிரச்சனை இல்லை யாருமே இல்லை எடுக்கத்தான் வேணும் இந்த அப்படி அல்ல பத்து பேரை செட் பண்ணிக்கணும் வந்து உட்கார்றது இங்கே பேச போக்களே நான் இவர் ஆமோதிக்கிறேன் நான் இவர் பிரேரிக்கிறேன் நான் இவர் ஆமோதிக்கிறேன் போட்டுடுங்க பில இப்படி ஒரு தெரியுமுறை காட்டல நிர்வாக பருப்புண்டா என்ன நிர்வாகம் என்பது என்ன எங்கட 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 வீடு எங்கட கடை எங்கட ஏனைய நிர்வகிக்கிறதுக்கு எப்படி குவாலிஃபிகேஷன் பார்க்குறோமோ ஏண்ட ஊட்டணி நிர்வகிக்க போறியா முதலாவது பில்லா அல்லா விசுவாசி மர்ம நாள் விசுவாசி தொலிக நிலைநாட்டு வேறு யாரையும் அஞ்சாமல் நெஞ்ச போகக்கூடிய தைரியம் இருந்தா நீ மசிதிக்குவா நிர்வாக பொறுப்படி அஞ்சு பண்பிருக்கோனும் அவங்க தான் நேர்வழி பெற்றவர்கள் ஈமான் கொள்ளி இறுதி நாள் விசுவாசம் கொள்ளி தொலிகை நிலைநாட்டு கொடு நெஞ்ச முன் தள்ளி வா தைரியத்தோடு வா உனக்கு மஸ்தி வைக்கலாம் சகோதரிகளே கவலை என்ன தெரியுமா மஸ்தி தலைவரையே பள்ளிக்கு காண முடியாத கோரமான பல ஊர்கள் அல்ல அருள் செய்த சில இடங்களை தவிர சில நேரம் ஒவ்வொரு ஊரிலையும் லுகருக்கு அசருக்கு மகரவுக்கு காணலை என்றால் ஓகே இஷாக்கும் மஸ்தி காணல என்றால் ஓரளவுக்கு ஓகே சுபகைக்கு காணலண்டா பொய் மாசம் முப்பது நாள்ல இருபத்தஞ்சு நாள் எப்படியும் ஒரு மனித ஒரு மூமியும் வீட்டில தான் இருப்பார் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போனவனை தவிர பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்பார் ஆனால் ரமலான் சுபகைக்கு மத்ததுக்கு போனா பெரிய அதிசயம் காக்குது என்ன அதிசயம் கையை கட்டி சுத்தி பார்க்க வேண்டிய என்ன இது இவங்க எல்லாம் இந்த ஊரா ட்ரிப் ஊராக்களா ட்ரிப் ஊராக்கணும் நோம்பல் ட்ரிப் போச்சான்ஸ் இல்லையே ஒவ்வொரு முகத்தை பார்த்தா அவ்வளவும் அந்த ஊரில் இருக்கிற ஈசாவும் மூசாவும் ஹாரோனும் தாவதும் என்ன அவங்கள தான் இருப்பாங்க இவ்வளோ நாளும் எங்கே போனாங்க அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமலானை வணங்குகின்ற ஒரு சமூகம் மஸ்தி என்று வந்தால் அல்லாவுடைய இறை இல்லம் என்று வந்தால் பள்ளியில் லைட் போடுறதுக்கு ஃபேன் போடுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு மௌலிக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மோதனைக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இது மட்டும்தான் நிர்வாகத்தில் பொறுப்பில்லை நிர்வாகம் என்று வந்தால் முதலாவது ஈமான் இருக்கணும் மர்ம நாள் நம்பணும் தொழுகே நிலைநாட்டும் அல்ல தொழுகிறதில்ல நான் தொழுது தொழுது கொள்ளுவேன் தொழுகே நிலைநாட்டோன் நிலைநாட்டண்டா என்ன தொழுகையே நிலைநாட்டல் உடையலா ஒரு ஆம்பளைக்கு தொழுகி விட்டுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் சொல்லுங்க எப்படிலாம் மென்டல் ஆகணும் மென்டல் ஏன் உடைய தூரம் பள்ளி காணலா ஐயோ மென்டலாக போயிட்டார் நியாயமான காரணம் அல்லது எங்களோட மாப்பிள்ளையை பள்ளி காணல அல்லா பாருங்க சின்ன பிள்ளையா போயிட்டாரு சின்ன பிள்ளை பருவ விட சின்ன பிள்ளையா இருக்கணும் எங்க வர காணல ஒன்று மெண்டல் லூஸ் ஓகே அல்லதே சின்ன பிள்ளை பருவது அடைகின்ற வரைக்கும் அல்லதே வேற என்ன தூக்கம் தூக்கம் போனா எலும்பினதோட தொழணும் உடையலா தொழுகை விடுறதுக்கு எந்த சந்தர்ப்பம் இல்லை மஸ்தியுடைய தலைவர் என்று வந்தால் மஸ்துடைய நிர்வாகம் என்று வந்தால் மஸ்துடைய பொறுப்புதாரிகள் என்று வந்தால் அல்லாட இல்லம் ரப்புலான இல்லம் இதனை உரிய முறை நிர்வகிக்கல் என்றால் உன் வாழ்க்கையில் எல்லாம் பயங்கரமான பல சோதனைகளை போட்டு விடுவா மறந்து விடக்கூடாது அல்ல என்ன சொல்றான் வெறுமனே லைட் போடுறதுக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கும் இதை க்ளீன் பண்றதுக்கு மட்டும்தான் நிர்வாகம் என்றால் அப்படி ஒரு நிர்வாகத்தை இஸ்லாம் விரும்பல இஸ்லாம் சொல்லும் என்ன குருவான் சொன்ன அடிப்படையில் அல்லாட மஸ்திரிக்க சட்டங்களை பேசக்கூடிய தாராளமாக மார்க்க மார்க்கத்தை பேசலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகம் இருக்கணும் முந்தி சரி பயானு போனால் கோல் வரும் இன்றைக்கு வாரீங்க கொள்கையை பத்தி பேசுங்க அக்கீதா பத்தி பேசுங்க இப்ப எப்படி தெரியுமா வரும் வார சரி பிளீஸ் பண்ணி பட்டியை பத்தி பேசுங்க விபச்சாரத்தை பத்தி பேசுங்க கலவை பற்றி பேசுங்க பொய்யை பற்றி பேசுங்க இந்த கொள்கையை பற்றி மட்டும் பேச வேணும் ஏ என்ன காரணம் எல்லாம் எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா மஷா இல்லை எங்கள் பள்ளிக்கு ரெண்டாயிரத்து ஏழு பேர் வராங்க சே எப்படி எட பள்ளிக்கு ரெண்டாயிரத்து ஏழு பேர் வாராங்க நம்பி நாடம் உங்கள் ஐநூறு பேர் தான் கொள்குவார்கள் அடுத்த ரெண்டாயிரம் பேரும் பயான் சூப்பராக இருக்குன்றதுக்காக வர மற்ற மக்கள் அவங்களுக்கு கொள்கையை கொடுக்க வேணுமா இது என்ன மஸ்தி இது என்ன நிர்வாகம் இது அல்லாட மஸ்தி தான் அல்லாட மஸ்தியில் கொள்கையை பற்றி பேச வேணாம் என்றால் அக்கீதா பத்தி பேச வேணாம் என்றால் ஆட்சி அமைக்கணுமாம் பலஸ்தீன பட போட்டு காட்டி பேசட்டுமாம் சிறுக்க பத்தி பேச வேணாமாம் விதியத்தை பத்தி பேச வேணாமாம் எதை பேசணுமாம் வட்டிய பத்தி பேசி ஆண்பெண் கலப்பை பத்தி பேசி சமூகத்திற்கு தீமை பத்தி பேசி சிறுக்க பத்தி பேசாதே ஏ ஆட்சி பிடிக்க போறோம் ஆட்சி அமைக்க போறோம் கிறுக்கு அல்ல என்ன சொல்றான் வாதல்லா உள்ளதின் ஆமனோ நல்ல உங்களை நாங்கள் ஆட்சி அதிகாரம் பட்டம் பதவி அந்த தருவோம் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் எல்லா அதிகாரத்தையும் தருவோம் இந்த பூமியில அவன் மார்க்கத்தை சாத அதாவது மிக அழகான முறையில் பின்பற்றக்கூடிய சூழலை ஏற்படுத்துவோம் ரெண்டு விஷயம் ஒண்டி என்ன வணங்கி எனக்கு ஒன்றையும் வினை வைக்காது இப்ப நாங்க எழுப்பினால என்ன இவங்களுக்கு சிறுக்க விட்டா தலைப்பே இல்ல எப்ப சிறுக்க பத்தி பேசிக்கிறோம் சிறுக்குண்டு யூடியூப்ல போய் துக்கிற மொழி மாற பேர் அடிச்சு பாத்தீங்கன்னா என்ன எல்லா தலைப்பும் இருக்கு சிறுக்க ஒரு காலம் பேசினாங்க இப்ப என்ன பெரும்பாலும் சிறுக்க பத்தி விதத்தை பத்தி அகிதா பத்தி பேச போறால் தடை போடுகின்ற இடங்களாக தௌகு மசிதிகள் மாறி வர கவலையா இருக்கு தோழர்களே நிர்வாகத்தில் பொறுப்பு பள்ளி தலைவர் பேசிக்கொண்டிருக்கிறார் ஜும்மா முடிஞ்சு ஜும்மா முடிஞ்சு கடைச்சி கொண்டு நேரம் என்ன எல்லாம் பட்டு கொண்டு வைக்கிற சாப்பாட்டு கூட்டி போகிற போம் மொழவி போம் மொழி கொஞ்சம் மிருங்கப்பா நீங்கள் உட்காருங்க எவ்வளோ காலத்து போகிற உட்கார்ந்து இருக்கிறோம் பேசி கொண்டு இருப்போமே ஜும்மா முடிஞ்சு தலைவர் இப்படி அவர் கூப்பிட்டு சாப்பிட போகிற வாங்க சேக போக முடியார் இவங்க எல்லாம் உடூர் இல்லை தலைவிட ஃபோனு கோல் வருது தலைவிட ஃபோனு கோல் வருது ஃபோனை காதில் வச்சுட்டு மௌலவி மன்னிச்சுக்கிறோனும் பேசிக்கொண்டுக்கிறதுக்கு ஆசை தான் அவசரமான ஒரு கோல் என்ன கோல் தெரியுமா என்ன மகளுக்கு இடுப்பில் ஒரு உளைச்சல் ஓலவி சொர்க்கான குத்து வழிபடுத்தி எங்களுக்கே அழுக வரும் போகாத டாக்டர்ஸ் மாறில் எல்லார்டையும் போயாச்சு எல்லா டாக்டர்ஸ் மாறில் கையிட்டாச்சு எந்த ஸ்கேனுக்கும் அம்பிடுது இல்லை நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும் இல்லையா அந்த மாவட்டல்லையோ குருநாகல் பக்கத்துலேயோ ஒரு ஜின் இருக்குது மூலையை போகிறதுக்குன்ட்டு எழும்புகிறார் யார் கொள்கை பேசுகின்ற மசிதிகள் கொள்கை பற்றி ஆலம்பத்தில் குரல் கொடுத்தவர்கள் பேசியவர்கள் இந்த சின்ன விஷயம் கூட தெரியாத அளவுக்கு கொள்கைவாதிகள் மாறி போகின்ற அளவுக்கு இன்றைக்கு மஸ்திகள் இருக்கு பாதுகாக்க வேண்டும் மஸ்தி நிர்வாகத்துடைய மகத்தான பொறுப்பு லைட் போடுறதும்